இணையதள ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு தமிழ்ல இருந்து கன்னடத்துல ரீமேக் பண்ண ஒரு திரைப்படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நாம் பார்க்க போறோம். 1991ல தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களும் மம்முட்டி அவர்களும் இணைந்து நடித்த மெகா ஹிட் திரைப்படம் தளபதி.
இந்த படத்தை 2003ல கன்னடத்துல ரீமேக் பண்ணாங்க.
இந்த படத்துல அம்பரீஷ், தர்ஷன் இவங்க ரெண்டு பேர் தான் இந்த படத்துல கதாநாயகனா நடிச்சிருக்காங்க. தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்த கதாபாத்திரத்துல தர்ஷன் அவர்கள் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி மம்முட்டி அவர்கள் நடித்த கதாபாத்திரத்துல அம்பரீஷ் நடிச்சிருக்காரு. தளபதி திரைப்படத்தை பத்தி ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல இந்த படம் ரீ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத பத்தி ஒரு காணொலி வெளியிடும் போது இந்த திரைப்படம் எந்த மாதிரி ஒரு திரைப்படம் அப்படின்னு அந்த காணொலியில சொல்லியிருந்தோம். திரைப்படம் பாத்தீங்கன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கும் மம்முட்டி அவர்களுக்கும் இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஒரு ஈக்குவலான கதாபாத்திரத்தை கொடுத்து இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் ரொம்ப ஒரு பிரமாதமான முறையில இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. ரெண்டு பேருக்குமே ஒரு பவர்ஃபுல்லான கதாபாத்திரம். மம்முட்டி அவர்கள் தாதா, அவர் சொல்றதை எல்லாத்தையுமே தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் செய்வாரு. அதாவது நட்புக்கு ஒரு இலக்கணம் சொல்ற ஒரு திரைப்படம் தான் மணிரத்னம் அவர்கள் இந்த படத்துல சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு திரைப்படம் தான் தளபதி திரைப்படம். அதுவும் ஒரு இந்த திரைப்படம் வந்து ஆக்ஷனாகவும் இருக்கும். ரொம்ப ஒரு வித்தியாசமான திரைப்படமா இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. அதனால்தான் இந்த திரைப்படம் 1991ல தலைவர் சூப்பர் ஸ்டார் அவரோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை இந்த திரைப்படம் அடைஞ்சது. இந்த படத்தை 2003ல கன்னடத்துல ரீமேக் பண்ணாங்க. அண்ணா ஒரு இந்த படத்துல தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் மாதிரியும் மம்முட்டி அவர்கள் மாதிரியும் இவங்க ரெண்டு பேருமே இந்த படத்துல நடிச்சிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். தலைவர் சூப்பர் ஸ்டார் அவரோட கதாபாத்திரத்தோட பேர் சூர்யா. இந்த கதாபாத்திரத்துல தர்ஷன் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒண்ணு இந்த சூர்யா கதாபாத்திரத்துல ஒண்ணு ரஜினிகாந்த் அவர்களை மாதிரி அவர் நடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா அவரோட பாணிலையாவது இந்த படத்துல நல்லா நடிச்சிருக்கணும். ரெண்டு பேருமே இந்த படத்துல அம்பரீஷ் அவர்களும் தர்ஷன் அவர்களும் ரெண்டு பேருமே இந்த படத்துல தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களும் மம்முட்டி அவர்களும் ரெண்டு பேருமே இந்த படத்துல போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. ஆனா இந்த கன்னட படத்துல இவங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டு நடிச்சாங்க அப்படின்னு சொல்றதை விட இவங்க ரெண்டு பேருமே இந்த கதாபாத்திரத்தை கெடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க ரெண்டு பேரோட நடிப்புமே அப்படிதான் இருக்கு.
இந்த தளபதி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வசனம் வந்து மணிரத்னம் அவர்களோட ஸ்டைல தான் கொடுத்துருப்பாங்க. மம்முட்டி அவர்கள் எப்பவுமே வந்து லிமிட்டாக தான் இந்த திரைப்படத்துல ஒரு வசனம் பேசுவாரு. அதுவும் நம்ம மனசுல ஆழமான முறையில பதிகிற மாதிரி தான் இந்த திரைப்படத்துல இருந்திருக்கும். ஏன்னா ஒரு அமைதியான தாதா கதாபாத்திரத்தில் தான் அவர் நடிச்சிருப்பாரு. இந்த கன்னட படத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே அந்த லெவலுக்கு சிறப்பான முறையில நடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தை நீங்களே போட்டு பாருங்க. போட்டு பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கே தெரியும், தமிழ்ல இருந்துதான் கன்னடம் வந்தது அப்படின்னு ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள் சொன்னதுக்கு மட்டும் கன்னடத்துல இருக்கிறவங்க எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. தமிழ்ல இருந்து ரீமேக் பண்ண நிறைய திரைப்படங்களை நடிக்கவே முடியாம அந்த திரைப்படத்தோட நடிகரோட பேரையே வந்து நிறைய கன்னட படத்துல கெடுத்திருக்காங்க. அதாவது நல்லாவும் நடிச்சிருப்பாங்க. சில திரைப்படங்களை நாங்களும் ரீமேக் பண்ணி நடிக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல கெடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே சிவராஜ்குமார் அவர்கள் கன்னடத்துல மிகப்பெரிய நடிகர் சிவராஜ்குமார் அவர்களே பாத்தீங்கன்னா அமர்க்களம் திரைப்படத்தை ரீமேக் பண்ணி நடிச்சாரு. அவரால் அந்த கதாபாத்திரத்துல வந்து AK Ajithkumar அவர்கள் மாதிரி நடிக்கவே முடியல. அந்த கதாபாத்திரத்தையே வந்து கெடுத்திருக்காரு. இதை பத்தி ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். ஆனா இந்த படத்தை பாத்தீங்கன்னா அப்படியே இந்த படத்தை வந்து ரொம்ப சேமா தான் எடுத்திருக்காங்க. இந்த தளபதி படத்தோட கதை பாத்தீங்கன்னா நடிகர் திலகம் சிவாஜி அவர்களும் அசோகன் அவர்களோட மிகப்பெரிய ஒரு கம்பீரமான நடிப்புல மிகப்பெரிய அளவுக்கு ஹிட்டான ஒரு திரைப்படம் கர்ணன். கர்ணன் படத்தை பேஸ் பண்ணி தான் இந்த தளபதி படத்தோட கதையை இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் எடுத்தாரு. இது கர்ணன் படத்தை பேஸ் பண்ணி எடுத்தாங்க அப்படின்னு சொல்றதை விட மகாபாரதத்தை பேஸ் பண்ணி தான் எடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
வில்லன் அம்பரீஷ் புரியை கொன்னுட்டு இந்த படத்தில் அரவிந்த் சாமி அவர்கள் அண்ணா அப்படின்னு கூப்பிடாரு. அதற்கு பிறகு நீங்கள் ஊருக்கு வரலையாமா அப்படின்னு அரவிந்த் சாமி கேட்பார். அதுக்கு வந்து அவங்களுடைய அம்மா சொல்லுவாங்க, நான் சூர்யா கூடவே இருக்கிறேன் அப்படின்னு ஸ்ரீவித்யா அவர்கள் சொல்லுவாங்க. தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் சிரிப்பார். அதோட இந்த படத்தை முடிப்பாங்க. இந்த கன்னட படத்தில் இவங்க ரெண்டு பேரோட நடிப்பு தான் இந்த படத்தோட கதாபாத்திரத்தில் கெடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட முடிவையும் மாற்றிட்டாங்க. ஏன்னா இந்த கன்னட படத்தோட கதை அப்படியே வந்து ரீமேக் ரொம்ப சேமாக தான் எடுத்திருக்காங்க. லாஸ்ட்டில் இந்த படத்தோட முடிவை மட்டும் மாற்றிருக்காங்க. முடிவில் எப்படி வச்சிருக்காங்கன்னா, இந்த படத்தில் வந்து சூர்யா கதாபாத்திரத்தில் வந்து இறக்குற மாதிரி இந்த திரைப்படத்தில் வச்சிருக்காங்க. சூர்யா இறந்ததுக்கு அப்புறம் அம்பரீஷ் வந்து வில்லனை கொன்னுட்டு அதே தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் சொல்லுவார், இந்த படத்துல சூர்யா வந்து கை நீட்டுவார் போலீஸ் கிட்ட வந்து. அதுக்கு வந்து அவர் சொல்லுவார், சூர்யா கொலை பண்ணதுக்கு எந்த சாட்சியும் என்கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகுதான் இந்த படத்தோட முடிவு என்னன்னு இப்பதான் நான் சொன்னேன். இந்த படத்துல அப்படியே வந்து மாத்திட்டாங்க. இந்த படத்துல வில்லனை கொன்னுட்டு அதே மாதிரி இவர் வந்து கை நீட்டுறாரு. அதே வசனத்தை இந்த கன்னட படத்துல சொல்றாங்க. இந்த கன்னட படத்துல சூர்யா கதாபாத்திரத்துல வந்து இறக்குற மாதிரி காட்டுறாங்க. மம்முட்டி அவர்கள் பழி வாங்கிட்டு அதற்கு பிறகு இவர் கை நீட்டுற மாதிரி வைக்கிறாங்க. இவர் பொண்ணத்துக்கு எந்த ஒரு சாட்சி என்கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு ஒரு பாட்டை வைக்கிறாங்க. அப்படியே இந்த படத்தை முடிக்கிறாங்க. இந்த படத்தோட முடிவையும் மாத்திட்டாங்க. அம்பரீஷ் அவர்களும் தர்ஷன் அவர்களோட நடிப்பும் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் மாதிரியும் மம்முட்டி அவர்கள் மாதிரியும் அந்த லெவலுக்கு இந்த படத்துல சிறப்பான முறையில் நடிக்கல. தர்ஷன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் வந்து நிறைய திரைப்படங்கள் அவர் நடிச்சிருக்காரு. அங்கே வந்து ஒரு பெரிய கதாநாயகன் தான். அம்பரீஷ் அவர்கள் ரொம்ப ஒரு சீனியரான ஆக்டர். என்ன கேட்டிங்கன்னா அம்பரீஷ் அவர்கள் ஒரு சீனியர் நடிகர். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே அந்த லெவலுக்கு இந்த படத்தில் சிறப்பான முறையில் நடிக்கல. இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் சுகாசினி, ராஜன் பி தேவ், சுமித்ரா, கன்னிகா மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஸ்ரீவித்யா அம்மா கதாபாத்திரத்தில் சுமித்ரா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. ரஜினி அவர்களுக்கு அம்மாவாக நடித்த கதாபாத்திரத்தில் சுமித்ரா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. சோபனா கதாபாத்திரத்தில் கன்னிகா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அம்ரீஷ் புரி வில்லன் கதாபாத்திரத்தில் ராஜன் பி தேவ் அவர்கள் நடிச்சிருப்பாரு. கீதா நடித்த கதாபாத்திரத்தில் சுகாசினி அவர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு இயக்குனர் ஓம் பிரகாஷ் ராவ், படத்துக்கு ப்ரொடியூசர் தயாநாத், படத்துக்கு மியூசிக் ராஜேஷ் ராமநாத். இந்த படம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் எல்லா பாடல்களும் தளபதி படத்தில் இடம்பெற்ற பாடல்களை தான் அப்படியே வச்சிருக்காங்க. இசைஞானி இளையராஜா அவர்கள்கிட்ட கண்டிப்பாக வந்து ரைட்ஸ் வாங்கி தான் இந்த படத்தோட பாடல்களை வச்சிருப்பாங்க. ஏன்னா குட் பேட் அக்லி படத்தில் அவருடைய பாடல்களை வந்து பர்மிஷன் வாங்காமல் யூஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. எல்லா பாடல்களுமே தளபதி படத்தில் இடம்பெற்ற பாடல்களை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து அவர்கிட்ட வந்து ரைட்ஸ் வாங்கி தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் தளபதி மெகா ஹிட் திரைப்படத்தை தமிழ்லேருந்து கன்னடத்தில் ரீமேக் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் இந்த படத்தை வந்து கெடுத்து வச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த திரைப்படம் அப்படி தான் இருந்தது. இந்த படத்தில் நடித்த இவங்க ரெண்டு பேரோட நடிப்புமே அப்படி தான் இருந்தது. இப்போ தளபதி திரைப்படத்தோட கன்னட ரீமேக் படத்தை பற்றியும் நம்ம கொடுத்துருக்கிற இந்த காணொலியை பற்றியும் நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.